உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையே, விதையில்லாமல் வேறில்லையே.
உலகின் சூட்சுமம் கற்றறிய நிழல் தரும் மரமாய் நெஞ்சத்தில் நீங்காத இடம் பிடித்த என் அன்பு ஆசிரியரே, காலை விடிந்தவுடன் முழு நிலவை போல் பிரகாசிக்கும் உங்கள் முகத்தை காண்பதற்காகவே, கல்லூரிக்கு ஓடி வருவதற்காகவே ஏங்கி காத்திருப்பேன். கலைகளுக்கெல்லாம் அரசியான வீணையை ஏந்திய அந்த கலைவாணியே உம்முருவில் நாம் காண்கின்றோம். உரத்த குரலால் திட்டாமல், அதிகார மொழியால் அதட்டாமல், அன்பு மொழியால் எம்மை வண்ணம் தீட்டிய ஓவியர் நீங்கள். உங்கள் பாடவேளையில் தான் உலக வாழ்க்கையை பகுத்தறிந்தோம். நீங்கள் சொல்லும் குட்டி குட்டி கதைகளால் தினம் மகிழ்ந்தோம். தெளிந்த நீரோடை உங்கள் உள்ளம், அதில் முத்துக்கள் கிடைப்பது எளிதினுள் எளிது. முத்துக்களை கோர்த்து நான் மாலையாய் அணிந்து கொண்டேன். பல நேரங்களில் நான் குழம்பி போய்விடுவேன். உங்களை ஆசிரியர் என்று அழைப்பதா, அம்மா என்று அழைப்பதா, இல்லை என் மனமறிந்த நண்பி என்று அழைப்பதா? சில வேளைகளில் தவறுகள் நாம் செய்யும் போது என் மீது கோபம் கொண்டு இனி நான் கதைக்க மாட்டேன் என்று கூறும்போது உடைந்து போகும் என் உள்ளம். மறுநாள் வந்து என் முகம் பார்த்து நீங்கள் சிரிக்கும் போது கடந்து போகும் என் துன்பம். என்றெடுத்த அன்னை என்னை பத்து மாதம் வயிற்றில் சுமந்தாள். இந்த பத்து மாதங்களும் நீங்கள் என்னை நெஞ்சில் சுமக்கின்றீர்கள். பிரிவென்று ஒன்று விரைவில் வந்தாலும் என்றும் இத்தரணியிலே நான் வாழ்ந்திடுவேன் நீர் விரும்பும் மகளாக. நன்றி.
உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையே, விதையில்லாமல் வேறில்லையே. உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையே, விதையில்லாமல் வேறில்லையே. கிருஷ்ணா, உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையே, விதையில்லாமல் வேறில்லையே. நிதம் காண்கின்ற வாழ் கூட நிஜமல்ல, இதம் சேர்க்கும் கணா கூட சுகமல்ல, நீ இல்லாமல் நான் இல்லையே. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொலு பொம்மை நீதானாமோ, நீ கொஞ்சம் செஞ்சாலி பொம்மு, உன் சிரிப்பு தெரிக்கும் லட்ச லட்சமாக ஆசை கட்டி வச்ச பொம்மை குதிராமோ, நீ குங்கும நிறத்த பொம்மை, நீ சக்க சக்க சக்கமோ.
எங்க போற?
போகலான்னு பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே.
என்ன தனியா உட்கார்ந்து என்ன பண்ற?
தூங்க எங்கடா உட்கார விட்ட?
என்ன விக்கி, ரொம்ப நல்ல மூட்ல இருக்கிற போல இருக்கு.
இப்படி நொந்து உட்கார்ந்துருக்கேன் பூரா உனக்கு நல்ல முறையில இருக்காய் அர்த்தமா?
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
பாரு, நான் உனக்கு நண்பன் மாதிரி, எது இருந்தாலும் மறைக்காம சொல்லு.
நீ யாரா நண்பே? நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.